கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு இருபத்தி இரண்டு. கர்த்தரே எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மெய்யான விசுவாசம் அவசியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மெய் விசுவாசமானது மற்றவர்களை அல்ல, நம்முடைய இருதயத்தை சார்ந்தது. என் கால்கள் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது என்று தாவீது ராஜா விசுவாசத்தோடு சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.